முயற்சியே விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எல்லாருக்குமே பொருந்தும். நம்ம ஒரு காரியத்தில் இறங்கிட்டோம் அப்படின்னா அதில் வெற்றி அடையாம பின் வாங்கவே கூடாது அப்படின்றது தான் இங்கே எல்லாமே சொல்ல வர்றது. ஆனால் இது நார்மல் மனுஷங்களுக்கு. அதுவே ஒரு ஊனமுற்றவங்களா இருந்தா நிச்சயமா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்மளால எதுவுமே சாதிக்க முடியாது, நமக்கு தான் கை இல்லையே கால் இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த ஊனமுற்றவங்க துவண்டு போயிடுவாங்க. இது எல்லாருக்கும் நடக்கிறது இல்லை. ஆனா ஒரு சில பேர் நம்ம உடல்ல என்னதான் ஊனம் இருந்தாலும் உள்ளத்துல ஊனம் கிடையாது அப்படின்னு சொல்லி மனசுல தைரியத்தை வர வச்சுக்கிட்டு தொடர்ந்து போராடி வெற்றி கண்டிருக்காங்க. அப்படி ஒரு சாதனை பெண்மணி பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இவங்க பேரு beno zephine. beno zephine அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா சென்னையை சேர்ந்தவங்க. இவங்க அப்பா லூக் ஆண்டனி சார்லஸ், இவர் ரயில்வே துறையில ஓய்வு பெற்ற அதிகாரி. இவங்க அம்மா ஒரு இல்லத்தரசி. அவங்க பேரு மேரி இந்துஜா. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு தங்க வைரத்தையே பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவங்க தான் beno zephine. ஆனா அவங்களுக்கு பிறவியிலே பார்வை கோளாறு. அவங்க படிச்சதெல்லாம் சென்னை அண்ணா மேம்பாலத்துக்கு அருகே உள்ள ஒரு பார்வையற்ற சிறுவர் பள்ளியில வந்து படிச்சாங்க. அவங்க படிக்கிறப்போ வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே தான் ஒரு கலெக்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அவங்க மனசுக்குள்ள எப்பயுமே ஓடிட்டு இருக்கும். அந்த ஆசையை வந்து பாத்தீங்கன்னா தான் அப்பா அம்மா கிட்டே சொல்லியிருக்காங்க. அவங்களும் அதுக்கு என்கரேஜும் கொடுத்துருக்காங்க, நிச்சயமா நீ பெரிய ஆளா வருவேன்னு சொல்லிட்டு. ஆனா பள்ளியில ஒரு சில பேர் கிண்டல் பண்ணுவாங்க, நீ எல்லாம் படிச்சு என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காகவாவது நம்ம படிச்சு சாதனை பெண்மணி ஆகணும்னு சொல்லி வைராக்கியத்தோட அவங்க படிச்சிருக்காங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க தான் வந்து ஒரு IAS அதிகாரியா ஆகணும் அப்படின்னா நிச்சயமா அதுக்கு வந்து போராடாம இருக்கவே முடியாது. அதுக்கு எப்படியெல்லாம் போராடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தன்னுடைய படிப்புல ஆர்வம் காட்ட ஆரம்பிக்கிறாங்க. 10th 464 mark எடுத்திருக்காங்க. மாநில அளவுல அவங்க முதலிடத்துல இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் +2ல 1075 மார்க். அவங்க அதுலயும் மாநில அளவுல ஒரு சிறப்பான மார்க்குன்னே சொல்லி சொல்லலாம். நார்மலா எடுக்கிற மார்க்கை விட ஒரு ஊனமுற்ற, அதுவும் கண் தெரியாத பெண்மணி ஒருத்தங்க இவ்வளவு மார்க் எடுக்கிறாங்கன்னா ஒரு சாதாரணமான விஷயமே கிடையாது. அதுவும் மாநில அளவுல ஒரு சிறப்பான மார்க் தான். அதை வச்சு அவங்க தன்னுடைய கல்லூரி படிப்பை தொடங்குறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க BA ஆங்கிலம் தான் படிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தன்னுடைய முதுகலை படிப்பையும் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. MA ஆங்கிலமும் படிக்கிறாங்க. இதுக்கிடையில இவங்களுக்கு ஒரு இன்னொரு ஆசையும் இருக்கு. ஒருவேளை நம்மளால IAS ஆகல முடியல அப்படின்னா நிச்சயமா நம்ம ஒரு வாத்தியாராகவாவது மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து தன்னுடைய எந்த MA இங்கிலீஷையும் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் IAS படிக்க போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கனவோடு இருக்கும்போது தான் அவங்களுக்கு பேங்க்ல நல்ல வேலை கிடைக்குது. இருந்தாலும் பேங்க் வேலையும் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குடும்ப நிலைமையை யோசிச்சு பார்த்துட்டு பேங்க் வேலைக்கும் போறாங்க. பேங்க் வேலையில போயினா என்ன, அங்க போயிட்டு நம்ம IAS படிக்க முடியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு கிடைக்கிற சின்ன சின்ன நேரத்துல கூட உபயோகப்படுத்தி தன்னுடைய அந்த IAS கனவை நிறைவேற்றுறதுக்காக வெறித்தனமா படிக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, IASக்கெல்லாம் படிக்கிற மாதிரி இருந்ததுன்னா 24 மணி நேரத்துல நம்ம முக்காவாசி, அதாவது 75% மணி நேரம் படிக்கணும், அதாவது 15 மணி நேரம் 16 மணி நேரம் படிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்கெல்லாம் அதை யோசிக்கவே இல்லை. நம்மளால முடிஞ்சா வந்து எவ்வளோ தூரம் படிக்கணுமோ படிக்கணும், இதுக்கு டைமிங்லாம் எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட வைராக்கியம். 2 மணி நேரம் படித்தாலும் தெளிவாக படிக்கணும். 15 மணி நேரம் 16 மணி நேரம் படிக்கிறத விட 2 மணி நேரம் முழுசாக வந்து நம்ம அதில் ஃபோக்கஸ் பண்ணோம்னா நிச்சயமாக நம்மளால் வெற்றி அடைய முடியும்னு சொல்லிட்டு அவங்க அதை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த பிளைண்டு அப்படின்ற ஒரு குறை இருக்கிறதால அவங்களால அந்த பிரைட் முறையை வந்து பயன்படுத்த முடியாது அப்படின்றதுக்காக பயிற்சி வகுப்பில் அவங்க சரியாக கவனிக்கிறதுக்காக ஜாப் அக்சஸ் வித் ஸ்பீச் அப்படின்ற ஒரு கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனை அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதை வச்சு கண் தெரியாதவங்கெல்லாம் வந்து படிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு முறையை பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க தமிழ், ஆங்கிலம் அந்த நூல்களை எல்லாத்தையுமே ஸ்கேன் செய்யவும் கற்றுக்கிட்டாங்க அந்த அப்ளிகேஷனை வச்சு. மேலும் ஸ்மார்ட் போனை கூட இயக்கிறதுக்காக அந்த அப்ளிகேஷனை வச்சியே பயன்படுத்திக்கிட்டாங்க. வீட்டில் அவங்க அப்பா அம்மா ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க. செய்தித்தாள்களை படித்து என்னென்ன ஜென்ரல் நாலேஜ்லாம் வளர்த்துக்க முடியுமோ அது எல்லாத்துக்குமே அவங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்காங்க. மேலும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் சொந்தக்காரங்க சர்க்கிள்லையும் இவங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. இவங்க மேலும் படித்து ஒரு நல்ல ஐஏஎஸ் கலெக்டராக வரணும் அப்படின்றதுக்காக பேங்க் வேலையில் செஞ்சிட்டு இருக்கும்போது இந்த எக்ஸாமி அவங்க நெருங்கிறதுக்காக வர நேரம் அவங்க வெறித்தனமாக உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னு சொல்லியிருப்பேன். அதாவது 15 மணி நேரம் 16 மணி நேரம் படிக்கிறதை விட 2 மணி நேரம் தெளிவாக படித்தாலே போதும் அப்படின்னு சொல்லி சொன்னவங்க இப்போ தேர்வு நெருங்க நெருங்க அவங்க தாம் படிக்கிறதையே வந்து ஒரு குறிக்கோளாகவே வச்சிருக்காங்க. பொழுது சாஞ்சாலும் சரி விடிஞ்சாலும் சரி சாப்பிட்றோமோ இல்லையோ படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முத முறையாக 2012 எக்ஸாம் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஐஏஎஸ் எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறை அப்படின்றதால அவங்களுக்கு தோல்வியை தான் தழுவுனாங்க. ஆனாலும் பரவாயில்ல, நம்ம அடுத்த முறையிலேயாவது வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த எக்ஸாம் வருது. அடுத்த எக்ஸாம்ல இதை விட இன்னும் நல்லா நம்ம பர்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து எக்ஸாம் எழுதுனாங்க. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெற்றி அடைஞ்சிடுறாங்க. முதல் தடவை எழுதும்போது முதன்மை தேர்விலேயே தோல்வி அடைஞ்ச அவங்க இந்த தடவை வந்து வெற்றி அடைஞ்சதை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தக்காரங்கள்ல இருந்து எல்லாருக்குமே மிகப்பெரிய சந்தோஷம் அடைஞ்சிருச்சு. நீ அந்த நினைச்சதை சாதிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களுக்கான அந்த துறையை மட்டும் வந்து போஸ்ட்பான்லேயே வச்சிருந்தாங்க. அதாவது வந்து நிறுத்தத்திலே வச்சிருந்தாங்க. இவங்களுக்கு ஐஏஎஸ் கலெக்டர் எந்த இதில் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் அவங்க திடீர்னு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறாங்க. இவங்க ஐஏஎஸ் கலெக்டராக போக வேண்டாம், இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு ஐஎஃப்எஸ் அதிகாரியாக இவங்களை நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை ஐஎஃப்எஸ் அதிகாரியாக நியமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து இவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட், அதாவது இந்தியாவிலேயே ஐஎஃப்எஸ் அதிகாரியாக இவங்க தான் வந்து நியமிக்கப்படுறாங்க. இந்த தடவை வந்து அவங்களுக்கு ஒரு சாதனை பெண்மணி என்ற விருதும் கிடைக்காத மாதிரி ஃபர்ஸ்ட் ஐஎஃப்எஸ் அதிகாரி அப்படின்ற ஒரு பேரும் கிடைக்குது. ஐஎஃப்எஸ் அதிகாரியாக ஆனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய ஸ்கூலுக்கெல்லாம் போய் காலேஜுக்கெல்லாம் போய் தன்னுடைய அந்த இன்ஸ்பிரேஷனான ஸ்டோரியை வந்து எல்லாருக்கும் எடுத்து சொல்றாங்க. நான் கண் தெரியாமல் இருந்தப்போ என்னை எப்படியெல்லாம் கிண்டல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தான் தெரியும். ஆனால் நான் அதை எதையுமே பொருட்படுத்தாமல் எப்படி முன்னேறி வந்தேன், எப்படி படித்தேன், என்னுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு மாணவர்களுக்கு வந்து ஒரு ஸ்பீச்சாக எடுத்து சொல்லுவாங்க.
அதை பார்த்துட்டு மோட்டிவேஷனான மாணவர்கள் எல்லாரும் மேலும் படித்து தன்னை மாதிரியே ஒரு ஐஏஎஸ் கலெக்டராகவோ இல்லை ஐஎஃப்எஸ் அதிகாரியோ வரணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோட அந்த இன்டர்வியூவும் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லை, சமீபத்தில் நடந்த டெல்லி மாநாட்டில், அதாவது வந்து டெல்லியில் பெண்கள் மற்றும் வந்து குழந்தைகளுக்கான ஒரு சாதனை பெண்மணிக்கான விருது கொடுப்பாங்க இல்லையா, அந்த ஒரு விருதுக்கு 112 பேரை வந்து அப்ளை செய்ய சொல்லியிருந்தாங்க. அதில் பெனா ஷெபினும் ஒருத்தங்க தான். அவங்களுக்கு அந்த சாதனை பெண்மணிக்கான விருதை முன்னாள் குடியரசுத் தலைவரே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு புகழ் கிடைச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெனா ஷெபினோட வீடியோ சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இப்பேற்பட்ட சாதனையை படைச்ச அவங்களுக்கு உண்மையிலுமே நம்ம சேனல் சார்பாக பாராட்ட தெரிவிச்சே ஆகணும். நிச்சயமா வந்து நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உடம்புல வேணா ஊனம் இருக்கலாம், மனசுல ஊனம் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பார்த்தீங்களா. அந்த ஒரு வார்த்தையே தரமான சம்பவம்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு செயல்லையுமே நம்ம ஈடுபடும் போது முதல் முயற்சியிலே தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டோம்னா எந்த ஒரு காரியத்திலுமே நம்மளால வெற்றி அடையவே முடியாது. ஒரு கண் தெரியாத ஒருத்தங்க ஒரு ஐஎஃப்எஸ் அதிகாரியா ப்ரொமோட் பண்ணதுக்கு அவங்களுடைய விடாமுயற்சியே காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மேலும் அவங்களுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எந்த ஒரு செயல்லையுமே ஈடுபடும் போது இவங்கள ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு நிச்சயமா நம்மளால சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைச்சா கண்டிப்பா எந்த ஒரு செயல்லையும் நம்ம வெற்றி அடைய முடியும் அப்படின்றதுக்கு இந்த ஒரு வீடியோ எடுத்துக்காட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க இந்த சாதனை பெண்மணியை பத்தி பாராட்டணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்.